சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமே சித்திர் பவத்துதமே சதா. சரஸ்வதியே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சங்கீதா பேசுகிறேன். கலைமகள் ஜோதிடம் என்கின்ற யூடியூப் சேனலில் இந்த வீடியோ பதிவின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று தை 1, தமிழர் திருநாளாம் தை முதல் நாள். என் நன்னாளில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நன்னாளில் அம்பாள் சரஸ்வதி தேவியின் அருளால் அம்பாளுடைய பெயரிலே கலைமகள் ஜோதிடம் என்று புதிதாக யூடியூப் சேனல் இன்று தொடங்கியுள்ளேன். இந்த சேனலில் இதுவே முதல் வீடியோ. இதைத் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் நான் ஜோதிடத்தில் கற்றறிந்த விஷயங்களை ஜோதிட ஆர்வலர்கள் பயன்பெறும் வகையில் பதிவு செய்ய உள்ளேன். நான் பதிவு செய்யும் வீடியோ பதிவுகளை தொடர்ந்து பார்த்து பயன்பெற விரும்பினால் கலைமகள் ஜோதிடம் என்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து உங்களை போன்ற ஜோதிட ஆர்வமுள்ள அன்பர்களுக்கு ஷேர் செய்து தங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்து பேராதரவை தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.